விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்கள் மிகவும் துல்லியமான மனப்பான்மை கொண்டவர். ஒரு விஷயத்தை பார்த்தால் இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று வாதாடுவதில் வல்லவர்கள். அதை அப்படியே செய்து முடிப்பவர்கள். சற்று அவசர புத்திக்காரர்கள். இந்த அவசர புத்தி மட்டும் இல்லை என்றால் மிகவும் சிறப்பாக வருவார்கள். உதாரணம் இவர்கள் தொழில் என்று பார்த்தால் உபதேச தொழில். உதாரணம் ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்கள், விளையாட்டுத்துறை, விளையாட்டு ஆசிரியர்கள், விளையாட்டு கற்றுக் கொடுப்பதில் இவர்கள் திறமையானவர்கள். உதாரணம் சொல்ற கிரிக்கெட், பந்து விளையாட்டு, கபடி, இந்த தொழில் சிறந்து விளங்குவார்கள். நல்ல அழகான கண்களை உடையவர்கள், தாமரை போன்ற கண்களை உடையவர்கள். சிரித்தால் உலகம் வயப்படும் ஒரு அப்படி சிரிப்பார்கள். புன் சிரிப்பு அப்படி என்று இல்லாமல் நன்றாகவே கலகலென்று சிரிக்கக்கூடியவர்கள். சற்று விவேக மனப்பான்மை உள்ளவர்கள். விவேகத்தோடு எதையும் பார்ப்பார்கள், விவேகத்தோடு எதையும் கற்றுக்கொள்வார்கள். மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதிலும் இவர்கள் கில்லாடிகள். சற்று கோபம் இருக்கும். குணம் தேளின் குணம் சற்று இருக்கும். பட்டென்று எதையா சொல்லிவிடுவார்கள். ஆக அந்த மாதிரி ஒரு குணம் உள்ளவர்கள். சற்று கோபம், கோபம் என்றால் அதிகோபம் எல்லாம் கிடையாது, சற்று கோபம். உதாரணம், ஒரு பக்கம் போனால் வந்தால் அவரிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேச மாட்டார்கள், சட்டீர் என்று ஏதாவது சொல்லி விடுவார்கள். அந்த மாதிரி சில குணங்கள் இருக்கும். குடும்பம் என்று பார்த்தால் குரு குடும்பாதிபதி, பஞ்சமாதிபதி குரு. நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல தாய், நல்ல தாரம் என்று அமையப்பெற்றவர்கள். ஒரு சிலருக்கு சற்று குடும்பம் அஷ்டமாதிபதி புதனாக வருவதால் மனைவி மூலம் சற்று கடன் ஆகிவிடும். மனைவி சற்று செலவு அதிகமாக செய்வார், அப்படி இருக்கும். நல்ல தாயார். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் சந்திரன் நீசம் பெற்றாலும் தாயார் நல்ல தாயாராக இருந்து இந்த ராசிக்காரர்களை நன்றாக வளர்த்து ஆளாக்கி வருவார். ஒன்பதாம் ஆதி சந்திரனாக வருவதால், சந்திரனை ராசிக்கு ஒன்பதாவது பகுதியாக வருவதாலும், நாலாம் ஆதி சனியாக வருவதாலும் சனிச்சந்திரன் நினைவு இந்த அமைப்புள்ளதால் நல்ல தாய் நல்ல தந்தை இருக்கும். ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் தகப்பன் நல்ல தகப்பனாக இருந்து தேவையானதை செய்வார். தொழில் என்று பார்த்தால் 10ஆம் இடம் சூரியனுடைய வீடாக இருப்பால் அரசாங்க உத்தியோகம், விளையாட்டுத்துறை, கல்வித்துறை, அரசியல் இந்த துறைகள் இருப்பவர்கள் மிகவும் சிறப்பாக இருப்பார்கள். எச்சரிக்கை மனப்பான்மை உடையவர்கள், மிகவும் எச்சரிக்கையாகவே எதையும் பார்ப்பார்கள். அதே போல அள்ளி கொடுப்பது வல்லவர்கள். 9 10க்குரியவர்கள் சூரியன் சந்திரனாக வருவதால் அள்ளி கொடுப்பது வல்லவர்கள். அடுத்தவர்களை பார்த்தால் ஒரு கஷ்டம் என்று சொன்னால் உடனே அவர்கள் செய்து கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளவர்கள். நல்ல புத்திசாலிகள், நல்ல வீரமிக்கவர்கள். ஆறாம் ஆதி செவ்வாயாக வருவதால் வீரமிக்கவர்கள். எதிரிகள் வந்து இவரிடம் சற்று தலைவணங்கித்தான் செல்ல வேண்டும். அப்படி குணபேதம் உள்ளவர்கள், வலிமையான உடல் கொண்டவர்கள். ஒரு சிலருக்கு சற்று உடல்நிலை கோளாறு இருக்கலாமே ஒழிய, சந்திரன் நீசமாவதால் சற்று சில பேருக்கு உடல் பின்னடைவு இருக்கலாமே ஒழிய, வலிமையான குணம் படைத்தவர்கள், வலிமையான மனமும் வலிமையான உடல் பலமும் கொண்டவர்கள். விரையாதிபதி சுக்கிரனாக வருவதால் மனைவி மக்களுக்கு நிறைய செலவு செய்வார்கள், ஆடம்பர செலவு நிறைய செய்வார்கள். அவசரப்பட்டு ஒரு பொருளை வாங்கி விடுவார்கள், யோசனை செய்யாமல் அதை வாங்கி விடுவார்கள். வாகன வசதி 3 நாளுக்குரியவர் சனி பகவானாக வருவதால், 2 நாளுக்குரியவர் சனி குருவாக வருவதால் பெரிய வாகனம், கார், ஒரு காருக்கு 2 கார், 3 கார், 5 கார், இதெல்லாம் யாரிடம் இருக்கும் என்றால் விருச்சிக லக்னக்காரர், விருச்சிக ராசிக்காரரிடம் 3-4 கார்கள் இருக்கும். பெரிய வீடு கட்டி வாழ்வார்கள். நல்ல வீடு, வீட்டின் முன் தோட்டம், வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் இவை அமைத்து நல்லா வாழ்வார்கள். விவசாயம் என்று பார்த்தால் மிகச் சிறப்பான தொழில் இவர்களுக்கு விவசாய தொழில். இயற்கையிலேயே விவசாய தொழில் சிறப்பாக இருக்கும். மண் சார்ந்த தொழில், கையில் மண்ணை எடுத்து அதை உருவமாக செய்து அதை வைத்து தொழில் செய்வது மிகவும் கில்லாடிகள். சாதாரண ஒரு மண்ணை எடுத்து கூட அதை உருவமாக்கி அதை விற்று விடுவார்கள். அப்படி சிறப்பான குணம் கொண்டவர்கள். தெய்வ வழிபாடு என்று பார்த்தால் இவர்களுக்கு 9ஆம் ஆதி சந்திரனாக வருவதால் பெண் தெய்வ வழிபாடு, கன்னி தெய்வ வழிபாடு, பத்ரகாளி அம்மன் வழிபாடு, ராஜராஜேஸ்வரி வழிபாடு இது மிகச் சிறப்பாக இருக்கும். உதாரணம், தினசரி எழுந்தவுடன் ஈஸ்வரி தாயே என்று சொல்லக்கூடிய குணப்படுத்தல், தும்மினால் ஈஸ்வரிம்பார்கள். ஆக அப்படி முருக வழிபாடும் அவர்களுக்கு சிறப்பு. உதாரணம், பழனி முருகன் வழிபாடு, பழனி போகர் வழிபாடு மிகவும் சிறப்பாக இருக்கும்.